மீட்கப்பட்ட தேவச்சனமே இன்றைய நாளிலும் கூட கத்தனமோடு கூட இடைப்படுவாராக இன்றைக்கு வார்த்தை மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் உடனே அவளுடைய உத்திரத்தின் ஊரில் நின்று போயிற்று அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததே அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள் ஆமாங்க பெரும்பாடு உள்ள ஸ்திரீ எல்லா வைத்தியர்களிடத்திலையும் போய் தனக்கு உண்டான எல்லா ஆஸ்திகளையும் இழந்தவளாக ஐயோ என்னுடைய உத்திரத்தின் ஊரல் எப்படியாக நின்றா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அவ்வழியா நடந்து வர்றாரு ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா நான் சுகமாவேன்னு சொல்லி அந்த ஒரு விசுவாசத்துல ஆண்டவருக்கு பின்பாக போய் ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாங்க உடனே அவருடைய உத்திரத்தின் ஊரல் நின்று போயிடுச்சு இன்றைக்கு அநேக வேதனையினால சரீரத்துல பெலவீனங்களினால நோய்களினால யாருக்கிட்டையுமே சொல்ல முடியும் முடியாத வழிகளை தாங்கி கொண்டு இன்றைக்கு நம்ம அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ எப்படி விசுவாசத்தோடு ஆண்டோருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகத்தை பெற்று கொண்டால போல இன்றைக்கு நம்ம கேட்கலாம் ஆண்டோரே உங்க வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டா நான் சுகமாவும் பணம் சொல்லி இன்னைக்கு நம்ம கேட்கலாம் ஆண்டவர் நமக்கு சுத்தப்படுத்துவார் அந்த விசுவாசத்தோடு கூட ஆண்டோர்கிட்ட நம்ம அறிக்கை செய்யலாமா பரிசுத்தம் உள்ள எங்கள் நல்ல பிதாவை சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே உன்னதங்களில உயர்ந்திருக்கிற எங்கள் நல்ல தெய்வமே அப்பா உண்மை நன்றியோடு கூட நாங்கள் துதிக்கிற அண்டோரே அண்ட ஒரு என்ற நாளிலையும் கூட நீங்க சொன்னீங்கல்லப்பா அண்ட ஒரு அந்த பெரும்பாடும் உள்ள ஸ்திரீ எப்படி விசுவாசத்தோடு கூட உடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டு சுகத்தை பெற்று கொண்டாங்களோ அத போல சுகத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டோரே அப்பா வெளியே சொல்ல முடியாத வழியும் வேதனையும் ஏராளம் அப்பா அண்ட இன்றைக்கு நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் கேட்கிறோம் அண்டபுரே உங்க வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா நாங்க சுஸ்தமாவோ அண்டோரே அப்பா உங்க வஸ்திர